Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மாஜிக்கல்ல வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து ஓபிஎஸ் பக்கம் வேலுமணி பக்கம் சாயிற மாதிரி ஒரு தோற்றம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர் இப்போ திமுகவில் இருக்கவர், இங்கே அதிமுகவில் மிகப்பெரிய பிளவு வரப்போகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் நான் வேலுமணி ஆள் ஆகுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளைக்கு அவர் கிஃப்ட்டு மாதிரி ஒரு மெசேஜை பாஸ் பண்ணி விட்டார். அது மட்டும் கிடையாது, விஜய் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிசாமிக்கு. அதுக்கு செல்லூர் ராஜு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு, எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஒருவேளை செல்லூர் ராஜு போய் வந்து விஜய் கட்சியில் இணைய போகிறாரான்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் போயிட்டே இருக்குது இப்போ. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிறந்தநாளை பெரிய லெவலில் வந்து முன்னாள் அமைச்சர்லாம் கொண்டாடல, பெரிய லெவலில் பங்கேற்கலை, ஒரு சில பேர் தான் நிர்வாகிகள் தான் வந்து அங்கங்கே கொண்டாடினாங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. வேலுமணி பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஏக்நாத் ஷிண்டே இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. இப்போ கொஞ்ச நாள்ல இருந்து இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்கன்ற மாதிரி மறுப்பு தெரிவிக்கையாச்சும் வர்றாரு செய்தியாளர் சந்திப்பப்ப. ஆனால் வேலுமணி அந்த ஒரு மறுப்பு கூட தெரிவிக்கல. இது தெளிவாக தெரியுது, உட்கட்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.